இங்க ஒரு பொண்ணோட கையில திடீர்னு தீ பத்திக்குது. உடனே கிளாஸ்ல இருந்த தண்ணியை எடுத்து ஊத்தி அணைக்கிறான். அதை பார்த்து அவளோட ஃப்ரெண்டு பயங்கர ஷாக் ஆயிடுறான். ஆனா அவளோட ஃப்ரெண்டை பிராங்க் பண்றதுக்காக ஃபேக் ஹேண்டு யூஸ் பண்ணிருப்பான். அப்போ சடனா அவளோட மூக்குல இருந்து பிளட் வர ஆரம்பிக்குது. அவளுக்கு மூச்சு திணறவும் ஆரம்பிக்குது. அதை பார்த்ததும் அவளோட ஃப்ரெண்டு பதறி போயிடுறான். ஆனா அவ வெறும் கெச்சப்பை வச்சு தான் பிராங்க் பண்ணிருப்பான். அவளோட ஃப்ரெண்டு இந்த தடவையும் ஏமாந்துடுறான். இதனால அவ நிறுத்தாம சிரிச்சுக்கிட்டே இருக்கிறான். அப்போ அவளோட பாடி ஃபுல்லா பயங்கர ஷேக் ஆகுது. அதனால பின்னாடி போய் கீழே விழுந்துடுறான். அவ எழும்பும் போது அவளோட வாய் ஃபுல்லா நுரையா இருந்துச்சு. ஆனா இந்த தடவையும் பிராங்க் தான் பண்ணியிருப்பான். இதையெல்லாம் முடிச்சுட்டு அவ ஹாலுக்கு போகும்போது டிவி ஆட்டோமேட்டிக்கா அதுவாவே ஆன் ஆகுது. அவளோட ஃப்ரெண்டு தான் பதிலுக்கு பிராங்க் பண்றான்னு நினைச்சிட்டு இருப்பான். ஆனா டிவிக்குள்ள இருந்து நிறைய தண்ணி வெளியே வந்துட்டு இருக்குது. சடனா ஒரு பேய் மாதிரி கிரீப்பி மான்ஸ்டர் டிவிக்குள்ள இருந்து வெளியே வருது. உடனே அங்கிருந்த சோஃபாவில அவ பயந்து போய் உட்காந்துட்டு பாப்கார்ன் அள்ளி சாப்பிடுறான். உடனே அந்த மான்ஸ்டர் தலையை குலுக்கிக்கிட்டே காதுல இருந்து தண்ணிய கீழே ஊத்திக்கிட்டே வருது. அதனால அவ அதுகிட்ட
This bitch is messing up my floor.
ஹெல்ப்புக்கு அவளோட ஃப்ரெண்டை கூப்பிட்டு பார்க்கறான். ஆனா இந்த தடவை நான் ஏமாற மாட்டேன்னு அவ வரமாட்டான். ஸோ தனியாவே பேய் கூட ஃபைட் பண்ணிட்டு இருக்கிறான். ஆனா அந்த பேய் ஒரே உதையில அவளை சோஃபாவுக்கு அந்த பக்கம் தள்ளி விட்டுருது. கொஞ்ச நேரம் கழிச்சு அவளோட ஃப்ரெண்டு அவளை தேடிட்டு ஹாலுக்குள்ள வர்றான். அவ அங்க இல்லாததால சோஃபாவுக்கு பின்னாடி பார்க்கும்போது பயத்துல அலறிடுறான். ஏன்னா அவளோட ஃப்ரெண்டு ஆல்ரெடி இறந்து போயிருப்பான். அதுக்கப்புறம் அவளோட பாய் ஃப்ரெண்டு விஷயத்தை கேள்விப்பட்டு வேகமா அங்க வர்றான். வந்ததும் அவளோட ஃபேமிலி மெம்பர்ஸ் ஒவ்வொருத்தரையா கூப்பிட்டு அட்டாக் பண்றான். அதுக்கப்புறம் எப்படியாவது அவளை காப்பாத்திடணும்னு பைத்தியம் பிடிச்ச மாதிரி சிபிஆர் பண்ண ஆரம்பிக்கிறான். அவ வாயோட வாய் வச்சு ஊதுறான். அவளோட ஹார்ட்ல ஓங்கி அடிச்சதும் அவளோட ஷூஸ் பறந்து அங்க இருந்தவர் மேல போய் விழுந்துடுது. அதுக்கப்புறம் அவளோட கன்னத்துல ஓங்கி அடிச்சு பாக்குறான். திரும்பவும் அவளோட ஹார்ட்ல ஓங்கி குத்துனதும் அவளோட அண்டர்வியரம் பறந்து போய் இன்னொருத்தர் மேல விழுந்துடுது. அவளோட அப்பா சேர் எடுத்து அடிச்சு அவனை கண்ட்ரோல் பண்ணி பாக்குறாரு. ஆனா அவன் ஒரு கட்டையாலேயே திரும்ப அவரை அடிச்சு அனுப்பிடுறான். அவளை நேரா நிமித்தி வச்சு கன்னத்துல அடிச்சு எழுப்பி பாக்குறான். உடனே அவளோட அப்பா அவனை வந்து பின்னாடி இழுக்கிறாரு. எல்லாரும் டெட் பாடியை வச்சு சீசா விளையாடிட்டு இருக்கிறாங்க. அதனால சவப்பெட்டியும் உடஞ்சி போயிடுது. இதையெல்லாம் பார்த்த இன்னொருத்தன் லைட் வயரை பிடுங்கி அவளோட ஹார்ட்ல ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்து பார்க்கறான். ஆனா ஷாக் அடிச்சதுல அவளோட பாய் ஃப்ரெண்டோட முடியெல்லாம் ஸ்ட்ரெயிட் ஆகிடுது. அதுக்கப்புறமா ஷாக் அடிச்சதுல அந்த பொண்ணோட பாடி பீஸ் பீஸா பறந்துடுது. அவளோட அம்மா கையில அவளோட தலை போய் உட்கார்ந்ததும் அவங்க ஷாக் ஆயிடுறாங்க. உங்களுக்கு உங்க அம்மா பிடிக்குமா அப்பா பிடிக்குமான்னு கமெண்ட்ல சொல்லுங்க.